Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவர் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த சித்திரை மாதம் 14/4/2024 இருந்து 13/5/2024 இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் 31 நாட்களும் சுப அசுப தேதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா தாரா பலன்னு சொல்லுவாங்க. தாரானா நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்துக்கும் அன்றைய நட்சத்திரத்திற்கும் உள்ள உறவு முறையை வைத்து 9 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஜென்மத்தாரா ஜென்ம நட்சத்திரத்தில் நிற்கிறது, சம்பத்து தாரா, சேம தாரா, சாதக தாரா, மைத்ரே தாரா, பரம மைத்ரே தாரா, விபத்து தாரா, பிரித்திக தாரா, வதை தாரா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த இப்படி பிரிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதுதான் அன்றைய ஜோதிட பலன். சரிங்களா? அதை வச்சு தான் கொடுக்க முடியும் ஒவ்வொரு ஜோதிடர்களும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மந்த்லி காலண்டர் இருக்கு இல்லையா, அந்த காலண்டரில் ஒரு கருப்பு, சிகப்பு, ஒரு நீலம் 3 பேனா வாங்கி வச்சுக்கிங்க. இல்லை பச்சை இங்கு பேனாவாதும் வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு தாரா பலன் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். அதாவது 3 3 ராசிக்காக கொடுப்போம் நாங்கள். மேஷம், சிம்மம், தனுசு. ஏன்னா இந்த மூணுமே தர்ம திரிகோணத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஒரே பலனை கொடுக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த கேதுவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் ப்ளஸ்ஸு இதோடைய சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இந்த 3 கட்டங்களில் இருக்குது. இந்த 3 ராசிக்குள்ளார மேஷம், சிம்மம், தனுசுல. அப்போ ஒரே பலனை அது கொடுக்குங்க. சரிங்களா? 3 3 ராசிக்காக நாங்கள் பிரித்து கொடுக்குறேன் நான். அப்படி கொடுக்கும் பொழுது சுப தேதிகளுக்கு நீங்கள் க்ரீனால் டிக் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அந்த டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்ஷியல், வீட்டில் 4 பேர் இருக்கீங்களா, அவங்க இன்ஷியலை போட்டுக்கோங்க. சரிங்களா? அசுப தேதிகள் அப்போ ரெட் கலரில் போட்டு அதில் எழுதிக்கிங்க. அந்த ரெட் கலரில் போட்டு டிக் பண்ணும்பொழுது இல்லை ரெட் கலரில் அந்த தேதியில் போய் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க அவங்க பேரை. சரிங்களா? இன்ஷியலோடு சேர்த்து அவங்க பேரை போட்டுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு யாருக்காவது KR அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. KR அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா ரெட்டில், ஸோ அன்றைக்கி அசுப தேதி அவங்களுக்கு அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு போடும்பொழுது உங்கள் இன்ஷியலையும் பிள்ளைங்க இன்ஷியலோடையும் போட்டுக்கோங்க அந்த தேதியை. அப்போ பார்க்கும் பொழுது அந்த மந்த்லி காலண்டில் இதை இது சுப தேதிகள், இதை இது அசுப தேதிகள்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, எங்களோட பயணிச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இதை நான் கொடுக்குறேன். சரிங்களா? கொஞ்சம் வேலை அதிகம் இருந்தாலும் மக்களுக்கு இதை போய் கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஜோதிடரை அந்த மாதம் பார்க்க வேண்டாம். ஒரு அவங்களே குறித்து கொடுத்தா கூட எனக்கு என்னைக்கு அன்னைக்கு அசுப தேதியாக இருக்குது, இன்னொரு தேதி குறித்து கொடுங்க. ஒரு மொட்டை அடிக்கிறதுக்கோ காது குத்துறதோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உங்களுக்கு நாலேஜ் வருவதற்காக. அதனால் உங்களுடைய சிஸ்டம், அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை, கோச்சார சிஸ்டத்தை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ண கற்றுக்குங்க. என்னோட பயணிங்க. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு விஷயங்களாக இதை மாதிரி இருக்கும் பொழுது அதை நீங்களே குறிச்சிக்கலாம். ஒரு 4 மாதம் தொடர்ந்து குறிச்சிட்டு வந்தீங்கன்னா சொல்ல சொல்ல ஈஸியாக குறிச்சிக்கலாம். ஒவ்வொரு இதுவுமே சுப அசுப தேதிகள், இந்த ராசிகளுக்கு வரக்கூடிய தேதிகள் இந்த வீடியோவில் கடைசியில் வரும்.
சரிங்களா? அதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே குறித்து டிக் பண்ணிக்கலாம், மந்த்லி காலண்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா. சரிங்களா? சரி, வாங்க ராசிக்குள்ளே போவோம். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிகளுக்கு 14/4/2024லேருந்து 13/5/2024 வரைக்கும் சித்திரை மாதம் முழுவதும் சுப அசுப தேதிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் தாரா பலன். தாரான நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரத்துக்கும் அன்றைய நட்சத்திரத்துக்கும் உள்ள அந்த சீக்வன்ஸ் எப்படி இருக்கும், அதுதான் அன்றைய ராசி பலன். சரிங்களா? அதனால் அதை பார்க்கலாம். கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் இவைகளுக்கு சம்பத்து தாரா. சம்பத்துன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சம்பத்து அப்படின்னா சம்பத்துகள் எனக்கு வந்து சேருது அப்படின்னா தனம் வந்து சேருதுன்னு அர்த்தம். பொருள் வரவு, காரிய சித்தி, சுப காரிய தொடர்பான செயல்கள், 16 செல்வங்களும் வந்து சேரக்கூடிய சம்பத்து தாரா. சம்பத்து நட்சத்திரங்கள் வரக்கூடிய தேதிகள் கார்த்திகை, உத்தரம், உத்திராடத்திற்கு ஏப்ரல் 20, 29, மே 8. ரோகிணி, அஸ்தம், திருவோணத்திற்கு ஏப்ரல் 21, 30, மே 9. மிருகசிரிஷபம், சித்திரை, அவிட்டத்திற்கு ஏப்ரல் 22, மே 1, 10. அடுத்தது சேமதாரா. சேமமாக இருக்கிறோம்னா ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு அர்த்தம், மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு அர்த்தம். ஒருத்தரை பார்த்து கேட்குறோம் நல்லா இருக்கேலா அப்படின்னு கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்க, சேமமாக இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதுதான். அப்போ நீங்கள் சேமமாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய தேதிகள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, உத்தரம், உத்திராடத்திற்கு ஏப்ரல் 17, 18, 27, மே 6. ரோகிணி, அஸ்தம், திருவோணத்திற்கு ஏப்ரல் 19, 28, மே 7. மிருகசிரிஷபம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்திற்கு ஏப்ரல் 20, 29, மே 8. அடுத்தது சாதகத்தாரா. உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திர தினங்கள். அப்போ எண்ணம் ஈடேறும், உங்களுடைய முயற்சி வெற்றி அடையும், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக வந்து வெற்றியை குவிக்கக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய தேதிகள். அப்போ அந்த தேதிகளை நீங்கள் அதுக்குன்னு பயன்படுத்திக்கிங்க. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் ஏப்ரல் 15, 24, மே 4, 13. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஏப்ரல் 16, 26, மே 5. மிருகசிரிஷபம், சித்திரை, அவிட்டம் ஏப்ரல் 17, 18, 27, மே 6. அடுத்தது மைத்ரே தாரா. மைத்ரே அப்படின்னா நண்பனை போல் தாரான நட்சத்திரம், நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திரம். சந்திரன் அதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரத்தில் அன்று பயணிக்கிறாரோ அன்றே உங்களுக்கு மைத்ரே தெய்வ அனுகூலங்கள், அதாவது நண்பனை போல் உதவக்கூடியது குலதெய்வம். அதனால தான் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அடுத்தது இஷ்ட தெய்வம். சரிங்களா? அப்போ தெய்வ அனுகூலங்கள், தெய்வ காரியங்கள் இவற்றெல்லாம் அன்றைக்கி செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்படியே நமக்கு அந்த ஆசீர்வாதம் பன்மடங்கு நமக்கு கிடைக்கும். புதிய முயற்சி, புதிய செயல் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய மைத்ரே தாரா இருக்கக்கூடிய தினங்கள், தேதிகள் கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் ஏப்ரல் 2 மே 2 11. ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஏப்ரல் 24 மே 3 12. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் ஏப்ரல் 25 மே 4 13. அடுத்தது பரம மைத்திரை. இன்னும் பரம மைத்திரைனா இன்னும் நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திர தினங்கள். உங்கள் நட்சத்திரத்திலிருந்து அந்த நட்சத்திர தினம் உங்களுக்கு பரம மைத்திரே தாராவாக இருந்து அனைத்து சுப செயல்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் நடத்தக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள்ங்க. சரிங்களா? கார்த்திகை உத்தரம் உத்திராடத்திற்கு ஏப்ரல் 22 மே 1 10. ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஏப்ரல் 23 மே 2 11. மிருகசி ரிஷபம் சித்திரை அவிட்டம் ஏப்ரல் 14 24 மே 3 12. சுபம்னு ஒன்று இருந்தால் அசுபம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ அந்த அசுப தேதிகள் நான் சொன்ன மாதிரி ரெட்டிங்கால் நீங்கள் டிக் பண்ணிக்கிங்க உங்களுடைய மந்த்லி காலண்டரில். அந்த நேரத்தில் முதல்ல நம்ம இந்த அசுப தேதிகளில் முதல்ல பார்க்க போகிறது விபத்து தாரா. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருங்க. விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு காவலாக இருந்து உங்களை பத்திரமா வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கும். விபத்து தாரா அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் அந்த சந்திர பகவான் அன்றைக்கு என்றைக்கு இந்த தேதிகளில் பயணிக்கிறாரோ அந்த தேதிக்கும் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. சரிங்களா? அப்போ அந்த விபத்து தாரா அப்படிங்கிறது கோபத்தினால் காரிய இழப்பு, சரிங்களா, வந்து சேரும். கோபத்தினால் நிறைய தவறுகள் உண்டாகும். ஆஃபீஸில் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். ரிஷபம் கன்னி மகரத்திற்கு ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு கார்த்திகை உத்தரம் உத்தராடத்திற்கு ஏப்ரல் 19 28 மே 7. ரோகிணி அஸ்தம் திருவோணத்திற்கு ஏப்ரல் 20 29 மே 8. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டத்திற்கு ஏப்ரல் 21 ஏப்ரல் 30 மே 9. அடுத்தது பிரித்திகை தாரா. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் உங்களுக்கு சிக்கல், கவனச்சிதறல்கள், வீண் அலைச்சல் போன்றவையெல்லாம் ஏற்படும். அடுத்தவங்க விஷயத்தில் அன்றைக்கி தலையிடாமல் இருக்கிறது பெட்டர். சரிங்களா? கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் 16 26 மே 5. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் 17 18 27 மே 6. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் இவர்களுக்கு ஏப்ரல் 19 28 மே 7. அடுத்தது வதைத்தாரா. உங்களை வதைத்து எடுக்கக்கூடிய தேதிகள். உடலில் சோர்வு, மனதில் இனம் புரியாத ஒரு கவலை, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். பணியில் நாட்டம் இல்லாமல் ஒரு விரக்தி, இவையெல்லாம் இருக்கும். எண்ணத்தை செஞ்சு எண்ணத்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய தேதிகள் கார்த்திகை உத்தரம் உத்திராடம் ஏப்ரல் 24 மே 3 12. ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஏப்ரல் 25 மே 4 13. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் ஏப்ரல் 26 மே 5.
அப்போ இந்த தேதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்குங்க. சரிங்களா? அடுத்தது மிதுனம், துலாம், கும்ப ராசிகளுக்கு சுப அசுப தேதிகள் இந்த சித்திரை மாதத்தில் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, நன்றி, வணக்கம்.